வணக்கம்டா டினோ, வணக்கம் வணக்கம்.
அதே போலதான் கருணாகரன். கருணாகரன் கெட்ட வார்த்தை பேசுகிறவன் அவன் ஒரு அயோக்கியன் என்று சொல்லி இந்த சைமன் பீட்டருக்கு தெரியும். ஆனால் சார்லஸ் மூலமாக கனெக்ஷன் கிடைத்ததால் அதன் மூலமாக லாபம் கிடைக்கிறது, அதன் மூலமாக ஒரு சின்ன வருமானம் கிடைக்கிறதுனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பிச்சை போடுவதாக நினைத்து தான் போடுகிறார்கள்.
நீ உனக்கு உலக சினையம் இல்லை, தாடி வளர்த்தா நான் தாடி வளர்த்த பேடி தேவடியாமனே. மோத்தா தேவடியா மைங்களா? இது யாரு தேவடியா? ஒரு தேவடியா இருக்கா? நீ யாரு? அந்த தேவடியா மகன் தான் நீயே. அந்த ஓசியா ரெண்டுல ஒரு தேவடியா இருப்பா, அந்த தேவடியாளுக்கு மகன் தான் நீயே. இல்ல லூசு தாடி இந்த மகனே, உங்க உங்க அம்மாவை நான் சொல்லலடா, ஆனா நீ எங்க அம்மாவை தான் சொல்றேன்னா நீ பார்த்து வச்சுக்கிட்டா அதுக்கு நான் செய்ய முடியாதுடா. சொல்றா கோத்தா தேவடியாமனே பிரவீனு பிரஃபின் டினோ பேலியாளின் மகன் என்னடா அர்த்தம்? தேவடியாமனே சொல்றா உன்னைய தாண்டா. உங்க ஓத்தால தேவடியாமனே பேலியாளின் மகனேன்னா அப்பன் பேரு தெரியாம பிள்ளை பத்தவளேன்னு அர்த்தம், புரியுதுல? தேவடியாமனே தாடி தேவடியாமனே, ஆ உன் பாடி லாங்குவேஜே லந்து பண்றோமா? தாடி தேவடியாமனே ஆதரவா இருக்க முடியுமா?
ஆதரவு கொடுக்க முடியுமா?
பொண்டு தேவடியாமனுக்கு தேவையே கிடையாதுடா, எங்களுக்கு எவனும் அவசியம் கிடையாது. எங்களை குடியாருன்னு சொல்றாங்க. மோத்தா தேவடியாமைங்களா வா, மெடிக்கல் செக்கப் எடுத்துட்டு மோத்தா கிழிச்சு எறிவான் அம்புட்டு பையில தேவடியாமனை. அதுக்கு வர்றதா இருந்தா வாங்க, எல்லா தேவடியாமனுக்கு இப்போ மெடிக்கல் செக்கப்பில் பார்த்துட்டு அப்புறம் ஒவ்வொருத்தனையும் வாயை களி கிழிக்கிறோம். வாத்தா தேவடியாமைங்களா.
இந்த ரோஸ்டிங் தேவடியாம இருக்கான்ல, அவன் இன்னைக்கு பேசியிருக்கான்.
ஆ ஆ
இவனும் அவனும் பேசுகிறப்ப எதையோ கட் பண்ணி நான் பேசாததை அவன் பேசுகிற மாதிரி போட்டேன்னு சொல்லி இவனுக்கு குத்துதுன்றான்.
ஆமாம்,
அதே தானே சார்லஸ் செஞ்சதுக்கு நீங்கள் எப்படி சார்லஸ் கேட்டதுக்கு நான் அப்படி இல்லைன்றான்.
இவங்க எல்லாம் ஒரு குட்டையில் ஊறின மட்டை.
எல்லாமே ஒரு மட்டை கரெக்டாக இருக்கு பாருங்க.
ஆ அதாவது அது போதும்டா தேவடியாமைங்களா.
அவ்வளோதான். ம் சொல்லுங்க.
நீங்கள் செஞ்சதை நாங்கள் செய்யலை, நாங்கள் இப்படித்தான் பேசுவோம்டா.
அவ்வளோதான்.
உங்க ஓத்தா தேவடியாமனே இப்படித்தான்டா பேசுவான்.
ஆ ஆமாம்.
தேவடியாமனே இதை நானும் பேசியிருக்கேன்டா. இல்லை பொண்டு தேவடியாமனே இதை நானும் பேசியிருக்கேன்.
அதே போலதான் கருணாகரன். கருணாகரன் கெட்ட வார்த்தை பேசுகிறவன் அவன் ஒரு அயோக்கியன் என்று சொல்லி இந்த சைமன் பீட்டருக்கு தெரியும். ஆனால் சார்லஸ் மூலமாக கனெக்ஷன் கிடைத்ததால் அதன் மூலமாக லாபம் கிடைக்கிறது, அதன் மூலமாக ஒரு சின்ன வருமானம் கிடைக்கிறதுனால் அவர்களை பொறுத்த வரைக்கும் இவருக்கு பிச்சை போடுவதாக நினைத்து தான் போடுகிறார்கள் அவ்வப்போது. ஆனால் இந்த நபரை சைமன் பீட்டரை பயன்படுத்தி அவர்கள் பெரிய அளவிலே கொள்ளையடிக்கிறார்கள், அது வேறு.
சைமன் காசு கொடுக்கல, எனக்கு காசு வந்துட்டு,
பணத்தை குறித்து வாங்கிட்டேன்னு சொன்னா எனக்கு அகைன்ஸ்டா ஒரு வீடியோ போடுவாரு, சோ வீடியோ போட்டாலும் வீட்டுல போய் கேட்டுடலாம், டிலீட் பண்ண வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான்.
எனக்கு காசு வந்துட்டு. சைமன் நீ அதை சொல்லிவிடாத, உனக்கு காசு கீசு வாங்குறான்னு.
சைமன் எதுவும் விட்டுறாதல, சோ டேஞ்சரஸ் பில்லோஸ். ஆனா ஏதாவது போட்டா நம்ம வீட்டுல போய் தூக்கிடலாம். ஏதாவது நம்மளை பத்தி சொன்னான்னு வச்சுக்க, சைமன் தான் வீட்டுல போய் தூக்கிடலாம்.
யாரு?
வீடு இங்க தானே இருக்கு, உடையார் குளம் பக்கம்.
எதுல எந்த ஊருண்ணே? உடையலாமா?
ஆஹ் அதனால அவன் பிரச்சனை இல்லை.
கேட்டீங்கன்னா காசு வாங்கிட்டேன் அப்படின்னு சைமனுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுது அப்படின்னு கேட்டா உடனே ஒரு வீடியோவை போட்டுருவாரு, போட்டாலும் பரவாயில்ல நீங்க சைமன்ட்ட சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு நபர்கிட்ட பேசுறாப்ல. அந்த நபர் வந்து ஆடியோவை கொடுத்துருக்காப்ல. அதுல வந்து என்ன சொல்றாப்ல, பணத்தை குறித்து வாங்கிட்டேன்னு சொன்னா எனக்கு அகைன்ஸ்டா ஒரு வீடியோவை போடுவாரு, சோ வீடியோ போட்டாலும் வீட்டுல போய் கேட்டுடலாம், டிலீட் பண்ண வச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கான்.
சைமன் காசு கொடுக்கல, எனக்கு காசு வந்துட்டு.
மோகன்சி லாசரஸ் எதுக்கு சொல்கிற? மோகன்சி லாசரஸ் கால் தூசிக்கு நீ அவையடா கோத்தா தேவடியாமனே. ஆ ஒரு ஒரு இவ்வளோ பெரிய செட்டை போட்டு இத்தனை லட்ச லட்சம் மக்களுக்கு அவங்களாச்சும் என்னத்தவாச்சும் ஒன்று சொல்லி செஞ்சு நலத்திட்ட உதவியாச்சும் நலத்திட்ட உதவியாச்சும் செய்கிறாங்க. இப்போ மோகன்சி வந்து சொந்த உழைப்பில் செய்யலை, ரைட்டு. மோத்தா தேவடியாமனை கேட்டுக்க. இப்போ மோகன்சி லாசரஸே காணிக்கை வாங்கி செய்யலாம். எந்த தேவடியாமனுக்கு நாங்கள் பயப்பட போகிறதும் கிடையாது. மோத்தால தேவடியாமங்களா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிக்கிறோம்.